150 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. எதுக்குன்னா வக்பு வாரிய பாதுகாப்பு. இமாம்களுடைய சம்பளம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து 6000 ரூபாயாக உயர்த்தி இருக்காங்க. உருது மீடியம் பள்ளிகளுக்காக மட்டும் 100 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. இந்த பங்களாதேஷ் அங்க இருந்து வரக்கூடியவங்களெல்லாம் வச்சு நல்ல தீனி போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஜவாஹிருல்லாயில இருந்து இந்த தேச துரோக கும்பல், மதவெறி கும்பல் அத்தனையும் போய் பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்கு. பிராமணன் எல்லாம் அங்கிருந்து துரத்திடணும். கும்பகோணத்துக்கு பகுதியிலிருந்து நிறைய துரத்தி அடிச்சாச்சு. தஞ்சாவூர் பகுதியில எல்லாம் நிறைய கிராமங்கள்ல அக்ரகாரத்தை காலி பண்ணியாச்சு. இந்த முஸ்லிம் கிறிஸ்தவ ஓட்டு வங்கிக்காக, ஓட்டு பிச்சைக்காக இந்துக்களை என்ன வேணாலும் பண்ணுவோங்கிறதுல அந்த கருணாநிதி காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தெளிவா பண்ணிட்டு இருக்காங்க இந்த திராவிடிய மகன்கள். அதை விட கொடுமை, அரசாங்க பள்ளிக்கூடத்துல தமிழுக்கு பதிலாக உருது எழுதி படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது அந்தந்த மாநில தாய்மொழியில எழுதலான்னு கொண்டு வந்ததே மோடி தாங்கன்னு ஒரு பாயிண்ட சொன்னாங்க. கனிமொழி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து தமிழை விட சமஸ்கிருதத்துக்கு வந்து அதிகமான நிதியை ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு திரு அண்ணாமலை IPS தெளிவான ஒரு பதிலை வந்து அழகா சொல்லியிருந்தாரு. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இது வந்து 2026 தேர்தலுக்கு முன்னாக இது பல பேர் கையில் போச்சுதுன்னா பயனுள்ளதாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. பல்வேறு மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணார், அதை எப்படியெல்லாம் இவங்க வந்து மடைமாற்றம் பண்ணாங்க வழக்கம் போல் இந்த திராவிடிய மகன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் பட்டவர்த்தனமாக நிறைய தரவுகளோடு நம்ம இந்த புக்கில் வெளிப்படுத்தியிருக்கோம். அவசியம் ஒவ்வொருத்தரும் நீங்கள் இதை வாங்கணும், வாங்கி நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். குறிப்பாக மோடி எதிர்ப்பாளர்களுக்கு, தேச துரோக கும்பல்களுக்கு நீங்கள் இதை கொடுக்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இந்த புக்கை வாங்குறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே வேண்டியதான், ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. வாட்ஸ்அப்பில், ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பணத்தை அனுப்பிடலாம். புக்கினுடைய விலை வந்து 380 ரூபா. தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை வாங்குறது கொரியர் செலவு 50 ரூபா சேர்த்து ஒரு புக்குக்கு 400 ரூபா வரும். மற்ற மாநிலங்களுக்கு 450 ரூபா வரும் ஒரு புக்குக்கு. குறைஞ்சது 2 பேருக்கும் 3 பேருக்கும் முடிஞ்சதுன்னா நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா பிரயோஜனமாக இருக்கும். ஏற்கனவே வாங்கினவங்க நண்பர்களை வாங்க சொல்லுங்கள். ஏற்கனவே அட்ரஸை அனுப்பி கொடுத்து யாருக்காவது புக்கு வரலன்னா அவசியம் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக கொஞ்சம் மெசேஜ் போடுங்க. நான் உடனே அதை பார்த்து உங்களுக்கு புக்கை அனுப்பி விட்றோம். 9092345641, 9092345641. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. எத்தனை காப்பிங்கிறத மென்ஷன் பண்ணி விட்ருங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி அதில் போட்டு விட்ருங்க. நன்றி. ஒரு சின்ன சின்ன தகவல்கள் ரெண்டு இதை நம்ம சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றை கொஞ்சம் அதிகமாக நம்ம பல தகவல்களை சொல்லியிருந்தோம். இன்றைக்கு அதே அந்த கையெழுத்து இயக்கம் இன்னமும் நடந்துகிட்டு இருக்குது. அது இன்னும் மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. அதுக்கு முன்னதாக லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, கர்நாடகத்தில் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 2-3 பாயிண்டை நான் உங்களுக்கு நினைவூட்டுனா நமக்கு அது கண்டிப்பாக தேவைப்படுங்கிறதுனால நான் அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். 150 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. எதுக்குன்னா வக்பு வாரிய பாதுகாப்புக்கு. வக்பு வாரிய பாதுகாப்புக்குங்கிற பேரில் ஒரு 150 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் வந்து 1000 கோடி ரூபாய் எதுக்கு அப்படின்னா சிறுபான்மையினர் மேம்பாட்டு நிதிக்கு, மேம்பாட்டுக்காக அப்படின்னு சொல்லி சிறுபான்மையினர் அப்படிங்கிற பேரில் முஸ்லீம்கள் மேம்பாட்டுக்காக 1000 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் வந்து இமாம்களுடைய சம்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 6000 ரூபாயாக உயர்த்தியிருக்காங்க. அப்புறம் வந்து 100 கோடி ரூபாய் வந்து உருது மீடியம் பள்ளிகளுக்காக மட்டும் 100 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. எங்கே? கர்நாடகத்தில். அடுத்து வந்து self defence training program exclusive for minority girls, அதாவது முஸ்லீம் பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்குன்னு எடுத்துடுங்க வேண்டாம், அவங்களுக்கு கேர்ள்ஸ், அதாவது மாணவிகளுக்கு தற்காப்பு பயிற்சி பெறுவதற்காக ஒரு தனி ஒரு இதுக்கு வந்து நிதி ஒதுக்கி அதை ஒரு இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து professional fee of only minority students reimbursed up to 50, அதாவது அவங்களுடைய அந்த ப்ரொஃபஷனல் இதுக்கான கட்டணங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பல்வேறு படிப்பு கட்டணங்கள், இதெல்லாம் 50% வந்து திருப்பி கொடுத்துட்றாங்களா இவங்க. அடுத்து வந்து multipurpose hall for minorities at each taluk worth 50 லட்சம் ரூபாய், 50 லட்சம் ரூபாய் செலவில் ஒவ்வொரு தாலுகாவிலையும் அதாவது அதை முஸ்லீம்களுக்காக ஒரு பிரத்யேக ஒரு ஹால் கட்டி கொடுப்பாங்களாம். அவங்க அதை அவங்களுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்களோ, இந்த பங்களாதேஷ் அங்கேருந்து வரக்கூடியவங்களெல்லாம் வச்சு நல்ல தீனி போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்படி தானே அதை எடுத்துக்க முடியும். எப்படி எங்கே போயிட்டுருக்குன்னு பாருங்களேன். இப்படி வந்து முழுக்க முழுக்க முஸ்லீம்களை தாஜா செய்யக்கூடிய வகையிலேயே ஒரு பட்ஜெட்டை அங்கே தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால கர்நாடக பாஜக வந்து அதை எப்படி சொல்லியிருக்குன்னா முஸ்லீம் லீக் பட்ஜெட்னு சொல்லியிருக்கு. இதுக்கு பேர் அப்படி தான் சொல்லியிருக்கு. அங்கே உள்ள அதாவது பாஜகவும் அப்புறம் அதனுடைய கூட்டணி கட்சியான ஜனதா தளமும் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து இதை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டை வந்து இது வந்து முஸ்லீம் லீக் பட்ஜெட், இது வந்து அரசாங்கத்தினுடைய பட்ஜெட் இல்லை, முஸ்லீம் லீக் பட்ஜெட். முஸ்லீம்களுக்கு தானே நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. எதுக்கு நான் இதை இப்போ கோடிட்டு காணிச்சேன் அப்படின்னா, ஏற்கனவே சென்னையில் நங்கநல்லூரில் 65 கோடி ரூபாய் செலவில் அங்கே ஒரு அதாவது ஹஜ் பயணிகள் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஜ் இல்லம்னு சொல்லி பேரில் ஒன்றை கட்ட போகிறோன்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அதுக்கு வந்து ஜவாஹிருல்லாயில இருந்து இந்த தேச துரோக கும்பல், மதவெறி கும்பல் அத்தனையும் போய் பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை. எதுக்கு இதை அறிவிச்சதுக்கு நோக்கம் என்ன? அங்கே முஸ்லீமே கிடையாது. நங்கநல்லூரில் முழுக்க முழுக்க இந்துக்காரங்க இருக்காங்க. அது இந்துக்களுக்கு ஒரு புனித இடமா இருந்துட்டு இருக்கு. ஏராளமான கோவில்கள் இருக்கு. 1000 வருஷம் மேற்பட்ட பழமையான ஆலயங்கள் எல்லாம் அங்கே இருக்கு. அந்த புனிதத்தன்மையை கெடுக்கணும். அதுக்கு இடையில கொண்டு போய் 65 கோடி, 65 லட்சம் இல்லை 65 கோடி அப்படின்னா அது எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கட்டடத்தை ஒரு இடத்த நான் கேட்குறேன். வக்புவுக்கு தான் ஏகப்பட்ட சொத்து இருக்குல்ல, அது இந்தியா முழுக்க நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தனியார் அமைப்புக்குன்னு ஒரு சொத்து இருக்குன்னா அது வக்ஃபு வாரியத்து தான் இருக்கும் முதல் இடத்துல. அவ்வளவு ஏக்கர் ஏகப்பட்ட அரசாங்கத்துக்கு நிகராகவே அங்கே அவ்வளோ சொத்து வச்சுருக்காங்கல்ல. அந்த சொத்து முதல் அதே தப்பான ஒரு இது இருந்துட்டு போட்டோம். அந்த சொத்துல இருந்து நீங்கள் வைக்க வேண்டியது தானே. சென்னையில் ஏகப்பட்ட வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்து இருக்குது. அதில் ஒரு இடத்துல முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் வைக்கலாம் தானே. ஏற்கனவே மண்ணடியில் எங்கே அந்த பக்கத்தில் வந்து வக்ஃபு இல்லம்னே இருக்குது. அப்புறம் எதுக்கு இங்கே திருப்பி இன்னொன்று கட்டுறீங்க நீங்கள்? அதாவது அந்த பகுதியில் பிராமணர்கள் அதிகமாக இருக்காங்க. அதான் இப்போ வைத்தறிச்சல். நங்கநல்லூர் பகுதியில் சென்னையில் பிராமணர்கள் அதிகமாக இருக்காங்க. அந்த தெருவில் போய் இந்த மாதிரி ஒரு இடத்த ஒரு இதை கட்டி அப்புறம் வக்பு அது இது வந்து கட்சி இல்லம் இருக்குங்கிற பேரை சொல்லி அதுக்கு பக்கத்தில் வந்து பீஃப் பிரியாணி கடையை திறந்து பீஃப் இறைச்சி கடையை திறந்து அப்புறம் அந்த ரோட்டில் போட்டு பசுமாட்டை வெட்டலாம். அந்த தெருவில் போட்டு பசுமாட்டை வெட்டணும். இதுதான் அதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய பிராமணன் எல்லாம் அங்கேருந்து துரத்திடணும். கும்பகோணத்துக்கு பகுதியிலேருந்து நிறைய துரத்தி அடிச்சாச்சு. தஞ்சாவூர் பகுதியிலெல்லாம் நிறைய கிராமங்கள்ல அக்ரகாரத்தை காலி பண்ணியாச்சு. ஒரே ஒரு முஸ்லீம் போய் உட்கார வைக்க வேண்டியது. அப்புறம் ரோட்டை தெருவில் போட்டு அக்ரகார தெருவில் போட்டு மாட்டை வெட்ட வேண்டியது. பக்கத்தில் உள்ளவெல்லாம் அந்த ரத்தத்தை தெருவிலே விட வேண்டியது. பக்கத்தில் உள்ளவெல்லாம் வீட்டை காலி பண்ணிட்டு போகணும். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணிட்டு அந்த கோவிலை அதுக்கு பிறகு கோவில் சிலையிலேருந்து எல்லாம் கொள்ளையடிக்க வேண்டியது, எல்லாம் நாசம் பண்ண வேண்டியது. தெப்ப குளத்தையும் நாசம் பண்ணி எல்லாம் இப்படி பல கிராமங்கள் அந்த தஞ்சை பகுதியில் அந்த மாதிரி உருவாக்கியாச்சு. இப்போ சென்னை மாநகரில் அந்த வேலையை செய்கிறதுக்கு இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் கன கச்சிதமாக ஒரு பிளான் போட்டு கரெக்டாக அங்கே வைக்கிறேன். நாங்கள் என்ன கேட்குறேன், ஏற்கனவே பரந்தூருக்கு தானே போகுது விமான நிலையம், திருமழிசைக்கு அங்கே அந்த பக்கத்துக்கு தானே போகுது, சர்வதேச விமான நிலையம் அங்கே தானே போகுது, அங்கே போய் கட்டி தொலைய வேண்டியது தானே. எதுக்கு நீங்கள் வந்து நங்கநல்லூரில் கட்ட போறியா? இதுதான் நோக்கம். இதுதான் சிறுபான்மையினருங்கிற பேரில் இந்த முஸ்லீம் கிறிஸ்தவ ஓட்டு வங்கிக்காக, ஓட்டு பிச்சைக்காக இந்துக்களை என்ன வேணாலும் பண்ணுவோங்கிறதுல அந்த கருணாநிதி காலத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க இந்த திராவிடிய மகன்கள். தெளிவடைய வேண்டியது திமுகவில் இருக்கக்கூடிய உப்பு போட்டு சோறு திங்கிற இந்துக்காரன் தான். மற்ற இந்துக்காரனும் திருந்தணும். எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம திருந்தணும். என்னையும் சேர்த்து என்ன சொல்லி சேர்த்துக்கிடுங்க. இப்படி வந்து இந்த அளவுக்கு கேடு கெட்டத்தனமாக இருக்குது. ஏன் நான் இந்த கர்நாடகா மேட்ரு இப்போ சொன்னேன்னா, இங்கே இப்படி ஆரம்பிச்சாச்சுன்னு பட்ஜெட் போடல, பட்ஜெட் இன்னும் வரல, அதுக்கு முன்னாடியே இவங்க புத்திய காட்டிச்சாச்சு ஸ்டாலின். இனிமேல் அடுத்து பட்ஜெட்டில் இன்னும் இதை மாதிரி இன்னும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் இந்துக்கள் ஒவ்வொருத்தரும் கட்டாயம் யோசிக்கணும். இதை யோசித்து நம்ம வந்து பாருங்கள், எல்லா இடமும் வந்து பட்டி தொட்டி எல்லா ஸ்கூல் காலேஜ்லேயும் வந்து போதைப் பொருளும் மதுவும் வந்து சர்வசாதாரணமாக புழங்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு மாணவியே குடிச்சு அந்த அதிகமாக போதை அதிகமாக மதுபானம் அருந்ததுனாலேயே செத்து போயாச்சு. சென்னையில் தான் நடந்துச்சு. சென்னை படூர் தானே, சென்னை பக்கத்தில் தான் நடந்துச்சு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்கங்கேயே நிறைய நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி அலங்கோலங்கள். இதிலிருந்து நம்ம காப்பாற்றிக்கணும்னா சூதானமாக நம்ம இருந்தால் மட்டும்தான், குறிப்பாக இந்துக்கள் சிந்திக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இதுக்கு அடுத்ததாக சில கருத்துக்களை நம்ம சொல்லணும். நேற்றுக்கு சொன்னதில் வந்து அதாவது கையெழுத்து இயக்கம் வந்து நடத்துனாங்க. மும்மொழி கல்விக் கொள்கை வேணும், தமிழக அரச பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் அநீதி நிலைக்கப்படுகிறது, அதனால் அவங்களுக்கும் மும்மொழி கல்வி மூன்றாவது ஒரு மொழியை படிக்க வாய்ப்பு கொடுக்கணும், தரமான கல்வியை கொடுக்கணும் இலவசமாக அரசாங்கத்தில். அதான் மோடியினுடைய திட்டமே. அதான் இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கமே எல்லோருக்கும் சமமான ஒரே மாதிரியான சீரான கல்வியை கொடுக்கணும், அது தரம் சர்வதேச தரத்தில் இருக்கணுங்கிறத நோக்கம். ஆனால் இப்போ வந்து திமுக காரங்க அது முதலமைச்சருக்கு மகன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் அந்த புதிய கல்விக் கொள்கைகள் நடைமுறைப்படுத்தியாச்சு. ஆனால் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இது வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, கெடுக்கிறாங்க. ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கணும், அவன் அந்த அப்படியே நாசமாக போகணும், இன்னொரு போஸ்டர் ஓட்டிகிட்டே காலம் ஃபுல்லாக திரியணுங்கிறதுல அவங்க குறியாக இருக்காங்க. இதை வந்து உடைக்கிற விதமாக அண்ணாமலை இதை முன்னெடுத்து ஒரு கையெழுத்து இயக்கம் ஆதரவு, அதாவது அந்த மூன்றாவது ஒரு மொழி படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த புதிய கல்விக் கொள்கையை அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நடைமுறைப்படுத்தணுங்கிற நோக்கத்துக்காக ஒரு இதை முன்னெடுத்தார். ரொம்ப சிறப்பானது. வீடு வீடாக போய் கையெழுத்து வாங்கக்கூடிய இயக்கம் தான் அது. இருந்தாலும் ஆன்லைன்லையும் பதிவு செய்கிறதுக்காக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு, ஏற்படுத்தினார். அதாவது புதிய கல்வி. இந்த இணையதளத்தினுடைய முகவரி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா puthiyakalvi.in இதுதான் அந்த இணையதளத்தினுடைய முகவரி. இந்த இணையதளத்தினுடைய முகவரியை நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் அதில் போய் ஓட்டு போடலை அப்படின்னு சொன்னால் இப்போ அதில் கிளிக் பண்ணுங்கள். உடனே ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். அதில் கிளிக் பண்ண உடனே நீங்கள் அடுத்த பக்கத்தில் அந்த லிங்கை கிளிக் பண்ணோன்னே அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அதில் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கைகள்லாம் என்னது, அதிலோட சாராம்சங்கள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அதை எப்படியெல்லாம் இந்த திருமாவளவன்லேருந்து ஜோசப் விஜயிலேருந்து எப்படி எப்படி அதை மடைமாற்றம் பண்ணி பேசுனாங்கிறதையும் சொல்லி உண்மைத்தன்மை என்னங்கிறதையும் விளக்கி அங்கங்கேயா சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே ஓட்டு பதிவு பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஆப்ஷன் தான் அது. கீழே அப்படியே வந்தீங்கன்னா அதில் ஓட்டு பதிவு கூடிய இதை கொடுத்துருப்பாங்க. உங்கள் பேரை உள்ள எழுதணும். அடுத்து அதே மாதிரி உங்களுடைய இமெயில் அட்ரஸ் என்னங்கிறத போடணும். ஃபோன் நம்பர் என்ன, பேரை போடணும், ஃபோன் நம்பரை போடணும், இமெயில் அட்ரஸை போடணும். அதுக்கு அடுத்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், உங்களுடைய சட்டமன்ற தொகுதி அது அதில் இருக்கும். அப்படியே அதை தேர்வு செய்ய அதில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வரிசை பட்டியல் வரும். அதில் எந்த தொகுதி உங்களுடைய சட்டமன்ற தொகுதி அதை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா போதும். அடுத்து கையெழுத்து இடுறதுக்கு சைன் அப் பண்ணி போட்டு ஒரு இதை கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு தட்டு தட்டினீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் அதில் வச்சு விரலை வச்சு அப்படியே கையெழுத்து போட்டு அதில் வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா அது வந்துடும். அதுக்கு அடுத்து கீழே வந்தீங்கன்னா மொத்தத்தையும் நீங்கள் வந்து அதில் அதை அப்படி பதிவேற்றம் பண்ணிடலாம். பதிவேற்றம் பண்ண உடனே அதில் கொடுத்து எல்லாம் தமிழில் கொடுத்துருக்காங்க. பதிவேற்றம் பண்ண உடனே உங்களுடைய நீங்கள் பதிவேற்றம் பண்ணுறதுக்கு மோடியினுடைய ஃபோட்டோலாம் போட்டு அண்ணாமலை கையெழுத்தோட உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் சான்றிதழ் அதில் வந்துடும். இதுதான் ரொம்ப எளிமையானது தான். இதுக்கு வந்து எல்லாரும் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்முடைய சந்ததியினர் நல்லா இருக்கணுங்கிற நோக்கத்தில் எல்லாரும் களத்தில் இறங்கி வேலை செய்துட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் இதில் நம்மளும் வந்து நம்மளுடைய பங்களிப்பை நம்ம இதில் அவசியம் நம்ம வந்து இதை செய்தே ஆகணும். இது வரைக்கும் நான் இன்னைக்கு இப்போ பேசிட்டு இருக்கிற டைம் வந்து 1 மணிக்கு ஒரு 12:45க்கு மேலே அப்படி நீங்கள் எடுத்துடுங்க. இந்த நேர கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 2,15,333 பேர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க இது வரைக்கும் ஆன்லைனில் மட்டும். 2,15,000 நாள் 2 நாள் இன்னும் நிறைவடையலை.
அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தொடங்கி வச்சு இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வச்சு 2 நாள் முழுமை பெறலை, ஒரு ஒன்றரை நாள் தான் ஆயிருக்கும். சரியான நேரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உள்ளால 2,15,333 பேர் அந்த ஆன்லைனில் வந்து பங்கெடுத்திருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அது கூடிக்கிட்டே இருக்குது. அநேகமாக இந்த மாதம் முடிவுக்குள்ளால நிச்சயமாக ஒரு 1 கோடியை தாண்டி இது போகணும்னு நான் எதிர்பார்க்குறேன். போக வைக்கணும். அது போக வீடு வீடாக வந்து கையெழுத்து வாங்கும்போதும் எல்லாரும் வரவேற்று கையெழுத்து போடுறாங்க. நீங்களும் அவசியம் நீங்கள் கட்டாயம் இதில் நீங்கள் கையெழுத்து போடணும். இந்த நேரத்தில் வந்து அதிமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ திருவள்ளூர் வடக்கு மாவட்டம், அவர் பேர் விஜயகுமார், அவர் வந்து இதில் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் கையெழுத்து போட்ட உடனே அந்த விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லி, ஆஹா இது வந்து அதிமுகவுடைய கொள்கைக்கே முரணானது, எதிரானது, அது வந்து கட்சி கட்டுப்பாட்டுக்கு மீறிய செயல், என்னத்தை கட்டுப்பாடுன்னு எனக்கு தெரியல, அவரை கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. அதை இந்த இடத்துல ஒரு சின்ன தகவலை நம்ம சொல்லணும். அதாவது காலத்துக்கு ஏற்க வந்து கட்சியினுடைய கொள்கைகள் சித்தாந்தங்கள் எல்லாத்தையும் மாற்றணும். அதுதான் ஒரிஜினலான நிலவரம். நீங்கள் இருமொழி கொள்கை அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்குள்ளால வெளியே எந்த மொழியும் விடக்கூடாது. அண்ணாமலை ஐபிஎஸ் சொன்ன மாதிரி அப்படியே சீல் வச்சுருங்க. தமிழகத்துக்குள்ளே எது இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இருமொழி தான். ஒன்று வந்து தமிழ் இருக்கும், இன்னொன்று ஆங்கிலம் இருக்கும், அதை தவிர வேறு எதுவும் கிடையாதுன்னு சொன்னேன். அந்த லாஜிக்கு கூட நம்ம ஏற்றுக்க தயாராக இருக்கும். நான் ஏற்றுக்கிறேன் அதை. அப்படி வைங்க. அது வந்து மெட்ரிகுலேஷனாக இருந்தாலும் சரி, ஆங்கிலோ இண்டியனாக இருந்தாலும் சரி, இல்லை கேந்திர வித்யாலயாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உள்ளே வரக்கூடாது. இது வந்தால் இதுதான் செய்யணும். அது கருணாநிதி அதாவது ஸ்டாலினுக்கு மகா நடத்துகிற சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில் மட்டும் மோடியினுடைய புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம். ஆனால் வந்து ஏழை பாழைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் வந்து தரமான கல்வியை கொடுக்கக்கூடாதுங்கிற நோக்கத்தில் இந்த மாதிரி திட்டமிட்டு ஏழைகள் வயிற்றில் அடிக்கிற வேலையெல்லாம் வைக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடையது. அதை விட கொடுமை, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தமிழுக்கு பதிலாக உருது எழுதி படிச்சுட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய தமிழை அழிக்கக்கூடிய வேலை தானே இது. தமிழை கட்டாயமாக்குங்க. அடிஷ்னலாக நீங்கள் உருது படி, ஹிந்தி படி, தெலுங்கு படி, மலையாளம் படி, கன்னடம் படி, எந்த மொழி வேணாலும் நீ படின்னு சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்க மாட்டாங்களாம். நீங்கள் தமிழை கட்டாயமாக நீங்கள் வைக்கணும்னு சொல்கிறத ஏற்றுக்க மாட்டாராம். இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலமும் ஏற்றுக்கணுமா? கேரளாவில் மலையாளம் தான் தமிழ், அது கட்டாயம். 1லேருந்து 5 வகுப்பு வரை ஓகேன்ட்டாங்க. கர்நாடகத்துக்காரங்க காங்கிரஸ் தான், ஆனால் ஓகே சொல்லிட்டாங்க. தெலுங்கானாவில் காங்கிரஸ் தான், ஓகே சொல்லிட்டாங்க. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு 2 மொழி இல்லைங்க, 10 மொழினாலும் படிங்க. என்னங்க இது 3 மொழி 3 மொழி 1.5 மொழின்னு இருக்கீங்க? 10 மொழி வேணாலும் படிக்கட்டும், படித்தவங்க உலகம் முழுக்க போய் பிரகாசிக்கட்டும்னு அவர் சொல்கிறார். இவ்வளவு தூரம் எல்லாரும் புரிஞ்சு படித்தவங்க எல்லாம் படிச்சாங்க, நல்லா புரிஞ்சிருக்காங்க. இந்த கூமுட்டைகளெல்லாம் கொண்டு போய் நம்ம ஆட்சியில் உட்கார வச்சு இப்படி தான் கொடுமை நடந்துட்டு இருக்கும். சரி, அதான் பாரதியார் அன்னைக்கே சொன்னார்ல, பேய் அரசாட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள்னு சொன்னார்ல, அந்த மாதிரி ஏதோ தெரியாமல் ஒரு இதை வரும் வாய்ப்பை கொடுத்து விட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி பார்ப்போம், அது காலஜங்கம் முடிய போகுது அதுக்கு. இப்போ என்ன அப்படின்னா, இதில் வந்து இந்த அதாவது பங்காளி பார்த்தீங்களா எடப்பாடி பழனிசாமி, அவரால் வந்து அதை ஜீரணிக்க முடியலை. அதாவது கையெழுத்து போட்டதே ஜீரணிக்க முடியலை. ஒரு கையெழுத்து தான் போட்டார், அதையே ஜீரணிக்க முடியலை. ஆனால் இங்கே ஆதரவு எப்படி போகுதுன்னு பார்த்துடுங்க. நேற்றைக்கு வந்து இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் KK நகரில் இதை தொடங்கினாங்க. 3 மணி நேரத்துக்கு மேலே அந்த அம்மாவை பிடிச்சி உட்கார, எங்கேயும் நகரோடாமல் ரவுண்டு பண்ணி நின்றுட்டாங்க. நின்றுட்டு கைதும் பண்ணல, அது ஒரு சிறைப்பிடிப்பு மாதிரி வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு கையெழுத்து இயக்கம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தாங்க. விளைவு என்னாச்சு? அங்கங்கே உள்ளவங்களாம் தானாக வந்து கையெழுத்து போட்டு போனான். அதானே நடந்துச்சு. ஏங்க கையெழுத்து கேட்க ஒரு வீட்டுக்கு போக போகிறாங்க, கையெழுத்து யாராக இருந்தாலும் அதானே செய்ய போகிறாங்க, போய் கேட்க போகிறாங்க. இல்லைங்க நீங்கள் வந்து எங்கள் பிள்ளைகளெல்லாம் வந்து நாங்கள் இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்து நாசமாக போட்டு நாங்கள் கையெழுத்தெல்லாம் போட மாட்டோம்னா அவங்க விருப்பம். சரிங்க, நன்றாக நீங்கள் மறுபடியும் திமுக ஓட்டு போட்டுக்கிட்டு போக போகிறாங்க, அவ்வளோதானே. கையெழுத்து போட அங்கே அரசியலே பேச வாய்ப்பு இல்லை. கையெழுத்து இதுதான் நோக்கம், இதெல்லாம் இருக்குது, இதை நீங்கள் பண்ணணும்னு கேட்குறாங்க. முடியாதுன்னு சொன்னால் சரி பரவாயில்ல போயிட்டு போன்னு விட போகிறாங்க, அவ்வளோதான். அடுத்த வீட்டுக்கு போக போகிறாங்க, அவ்வளோதானேங்க. இதில் எதுக்கு நீங்கள் வந்து போலீஸுக்காரங்க வந்து குறுக்க நின்றுட்டு இந்த மாதிரி ஒரு 3 மணி நேரம் போட்டு வந்து இதை பண்ணின உடனே கையெழுத்தை நிப்பாட்ட முடியுமாங்க? பாருங்க, ஆன்லைன்லேயே 2,15,333 பேர் வந்து இன்றைக்கு நான் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு 12:45 மணி பகல் 12:45 மணி நிலவரப்படி இவ்வளோ பேர் வந்து ஆன்லைனில் கையெழுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. அது இன்னும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் அதை கொஞ்ச நேரம் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சாலே அந்த வெப்சைட்டை அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. அது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அது பாட்டு எக்கு தப்பாக ஏறி போயிட்டே இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா இது வந்து 3 லட்சத்தை தாண்டி போயிடும். அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கு. அப்படின்னா ஆதரவு அந்த அளவுக்கு இருக்குன்னு தானே அர்த்தம். அதை புரிஞ்சிக்க வேண்டாமா? ஒன்றும் இல்லை, திமுகவுக்கு கொல்லி வைக்க போகிறாங்க மக்கள். இது வந்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், ஏழைப்பாளர்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதில் போய் இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் துணை போகிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அப்படின்னா இவரும் அதே லைனில் தான் நாங்கள் போகலைன்னு, அதாவது ஒன்று திருந்தணும் இல்லைன்னு திருத்தி விடுவாங்க. அதான் என்னுடைய கருத்து. அதான் நீங்கள் வந்து நான் வந்து முஸ்லீம்களுடைய இதை தாஜா பண்ண போகிறேன்னு குல்லா வச்சுட்டு அலைஞ்சாரு. எத்தனை முஸ்லீம் ஓட்டு போட்டாங்க? நெத்தியில் இருக்க விபூதியெல்லாம் அழிச்சிக்கிட்டுலாம் ஃபோட்டோவுக்கு டிசைன் பண்ணி போட சொன்னார், போஸ்டர்லாம் போட்டாங்க. எத்தனை கிறிஸ்டின் ஓட்டு போட்டாங்க? போட மாட்டாங்க சார். நீங்கள் நல்லவனாக இருந்தால் போடுவாங்க. அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஒன்று நீங்கள் நல்லவனாக இருக்கணும், இல்லைன்னா அண்ணாவோட கூட சேர்ந்து கூட்டணி வச்சு அண்ணாமலைக்கு பேரை வச்சு நீங்களும் அந்த நிழலில் ஓட்டு கேட்டு போகணும். இதுதானே நிலவரம். நீங்கள் ஒன்று உங்களால் அதிமுக வளர்ந்துச்சு இந்தந்த விஷயங்களில் வந்து கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காருன்னு சொல்கிறதுக்கு அதிமுகவை தான் சொல்கிறேன். ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஒன்றுமே கிடையாது. அழிச்சிங்கன்னு சொல்லி இருக்கலாம். இது வரைக்கும் நடந்த எல்லா தேர்தலையும் நீங்கள் தோல்வியை தான் தழுவுனீங்க. 11 தேர்தலில் தொடர் தோல்வியை சந்திச்சிங்கன்னு வேணால் சொல்லலாம். மற்றபடி கட்சியை கட்டமண்ணாக்குனீங்கன்னு வேணால் சொல்லலாம். மற்றபடி என்ன இருக்க போகுது? சூழ்நிலைக்கு தக்கவாறு சில இதை சுய பரிசோதனை செய்து தங்களை மாற்றிக்கொள்ளாவிட்டால் எப்படி இந்த நாட்டில் வலுவான சக்தியாக இருந்த கம்யூனிஸ்ட் இன்னைக்கு வந்து காயலாங்கடைக்கு போயிருக்கும் அந்த உண்டியல், அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வருங்கிறது என்னுடைய கருத்து இந்த இடத்துல. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு தகவலையும் சேர்த்து சொல்லணும் இதோட சேர்ந்தது. திரு அமித்ஷா அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்துக்கு வந்திருக்காரு. வந்த இடத்துல அவர் வந்து சில இந்த இது சம்பந்தமாக சில பாயிண்ட் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாகவும் இருக்குது. CISF இருக்குது பார்த்தீங்களா, அது சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு தான் வந்திருந்தார். அதில் அவர் சொல்லும்போது CISF இந்த இதுக்கான தேர்வை வந்து தமிழில், அதாவது அந்தந்த மாநில தாய்மொழியில் எழுதலான்னு கொண்டு வந்ததே மோடி தாங்கன்னு ஒரு பாயிண்டை சொன்னார். அதே மாதிரி வந்து நீட்டு, அப்புறம் பொறியியல் தேர்வுகள், என்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, இது மாதிரியான தேர்வுகள் எல்லாத்தையும் நீட்டு உட்பட மருத்துவம், பொறியியல் இது சம்மந்தப்பட்ட எல்லா தேர்வுகளையும் வந்து மாநில மொழிகளில் அந்தந்த அவங்கவுங்க தாய்மொழியில் எழுதலான்னு கொண்டு வந்ததும் மோடி அரசாங்கம் தான் அப்படிங்கிறத அழகாக கோடிட்டு காமிச்சார். இதில் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? 2014க்கு முன்னாடி 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் திமுக களவாணி கூட்டணி மத்தியில், அதுக்கு முன்னாடி 5 ஆண்டு காலம் வாஜ்பாய் பீரியட், அதுலேயும் காங்கிரஸ் திமுக வந்து பங்கெடுத்திருந்துச்சு. தொடர்ந்து 15 ஆண்டு காலம் மத்தியில் வந்து பங்கெடுத்திருந்தாங்க. இந்த 15 ஆண்டு காலத்துக்கு உள்ளால இது மாதிரியான தேர்வுகளெல்லாம் தமிழில் எழுதணுங்கிறதுக்காக, இல்லை தமிழை வந்து வளப்படுத்தணும், தமிழை வந்து நல்லா செய்யணுங்கிறதுக்காக, இன்னும் வளர்க்கணுங்கிற நோக்கத்தில் ஏதாவது ஒன்றை வந்து மத்திய அரசு சார்பில் ஒரு துப்பினருக்கு மண்ணை வாரி போட்டிருக்காங்களா? கனிமொழியை தான் பார்த்து கேட்கணும் இந்த கேள்வியை. அது கிடையாது. ஆனால் கனிமொழி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து தமிழை விட சமஸ்கிருதத்துக்கு வந்து அதிகமான நிதியை ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு திரு அண்ணாமலை IPS தெளிவான ஒரு பதிலை வந்து அழகாக சொல்லியிருந்தார். அதாவது 2009லேருந்து 2014 காலகட்டத்தில் வந்து 675 கோடி ரூபாயை வந்து சமஸ்கிருதத்து மேம்பாட்டுக்காக, சமஸ்கிருதத்துக்காக வந்து மத்திய அரசு, அன்றைய திமுக காங்கிரஸ் மத்திய அரசு ஒதுக்கியது. அதே சமயத்தில் தமிழுக்கு அவங்க ஒதுக்குன நிதி வந்து வெறும் 75 கோடி ரூபாய் தாங்கிறத அண்ணாமலை இதை சுட்டி காட்டிச்சு சொன்னார். சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் சொன்னார். இதெல்லாம் வந்து இந்த தருமபத்தினி கனிமொழிக்கு வந்து இது மறந்து போச்சு. ஏன்னா அவங்களுக்கு செலக்டிவ் அம்னீசியாங்கிற நோய் இருக்குது. இப்போ இந்த அரிய நோய் இருக்கிறதுனால அது வந்து அந்த குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் மறந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு கூடுதலாக ஒரு தகவலையும் அண்ணாமலை வந்து வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காணிச்சார். அது கிட்டத்தட்ட இந்த கனிமொழியினுடைய அந்த பத்தினி வேஷமே மொத்தமாக கிழிஞ்சு காற்றுல தொங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. அவருடைய மகன், கனிமொழியுடைய மகன் ஆதித்யா இப்போ எங்கே படிச்சுட்டு இருக்காரு? சிங்கப்பூரில். அது 3 மொழி 4 மொழி உள்ள சர்வதேச தரத்திலான பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்காரு. தமிழ் வழி கல்வி இல்லை. அரசாங்க பள்ளிக்கூடம் உங்கள் அப்பா கொண்டு வந்த கல்வி திட்டம், அவங்க அண்ணனும் அப்பாவும் சேர்ந்து 2006 11 காலகட்டத்தில் தான் வந்து சமச்சீர் கல்வி திட்டம்னு ஒரு புதிய கல்வி திட்டத்தை தமிழக அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நடைமுறைப்படுத்தினாங்க. அந்த கல்வி கொண்டு வந்தது அவங்க தான். அந்த கல்வி திட்டத்தில் கனிமொழி அவங்க பிள்ளையை சேர்த்துருக்க வேண்டியது தானே? சரியான கேள்வி தான் இது. அவங்க வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்க வேண்டியது தானே அண்ணாமலை கேட்டிருந்தாரு. இது வந்து சரியான ஒரு பாதையில் தான் அண்ணாமலை முன்னெடுத்துட்டு போறாருங்கிறத என்னுடைய கருத்து. இவங்களுடைய முகத்திரையை கிழிச்சு இவங்களுடைய வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளம் ஏற்றிட்டு இருக்காரு. இவங்களுடைய பொய் பரப்புரை அவ்வளவுத்துக்கும் உடனுக்குடன் அட்டி கொடுத்து நுறுக்கி எடுத்துட்டு போறாரு. மிகச்சிறந்த ஒரு இதை கையில் எடுத்திருக்காரு. இந்த இந்தியினால, இந்தி எதிர்ப்புங்கிற பேர்னால ஆட்சிக்கு வந்து மக்களை இதுவரைக்கும் இன ரீதியாகவே தமிழனுக்கு தலையில் முளவரைச்ச இந்த கும்பல் அந்த மொழியினாலேயே வீட்டுக்கு அனுப்பப்படுங்கிறது தான் இதில் நாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது நான் பார்க்குறேன் இந்த இடத்துல. அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் கேட்டார், எதுக்குங்க தமிழகத்தில் வந்து ஏழை பாழைகளுக்கு வந்து ஒரு விதமான கல்வியும் தரமான கல்விகள்லாம் வசதி உள்ளவனுக்கு மட்டுமே கொடுக்கறது எந்த வகையில் அது வந்து சமமாக இருக்கும்? ஏன் இந்த மாதிரி இரண்டு வகையான மனிதர்களை, மாணவர்களை ஏன் உருவாக்குறீங்க, மனிதர்களை ஏன் பாகுபடுத்தி உருவாக்குறீங்க அப்படிங்கிறதையும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து கேட்டிருந்தார். ரொம்ப தெளிவாகவே கேட்டிருந்தார். இதுக்கெல்லாம் இவங்ககிட்ட பதில் இருக்காது. இனிமே இதை விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்டை தூக்கிட்டு அலைய முடியுமான்னு, ஜம்ப் பண்ண முடியுமான்னு இவங்க என்னமோ ஆலோசிப்பாங்க. ஆனால் இதை வந்து என்னமோ தொடங்கி வச்சுட்டாங்க, என்னமோ இதை மூட முடியாது. ஏன்னா இது மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டார்ல, கொண்டு போயிட்டார். இதை வீடு வீடாக கொண்டு போகணும். இதில் கூடுதலாக என்னுடைய கருத்து என்னென்னா, இது ஏதோ அண்ணாமலைக்கான ஒரு வேலை, அண்ணாமலை தான் இதை செய்யணுங்கிற மாதிரி நாம் நினைக்காம ஒவ்வொரு தமிழனும் நாம் களத்தில் இறங்கி நம்மளால் முடிஞ்ச நம்ம தெருவிலையாவது நம்ம வந்து உள்ளவங்களை வந்து இந்த ஒரு மொபைல்லையே வந்து கூட அவங்கள கையெழுத்து போட வைக்கலாம். நம்மளால் அது முடியும். சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாத்தையும் நம்ம இதில் கையெழுத்து போட வைக்கலாம் ஆன்லைனில். இவங்க வீடு வீடாக வரும்போது நம்மளும் கூட சேர்ந்து அதை அந்த இயக்கத்தை நடத்தலாம். பொதுமக்களுக்கும் இதில் பங்கெடுக்கணும், பங்கு இருக்குது. சமூக ஆர்வலர்களுக்கும் இதில் பங்கு இருக்குது. தமிழகத்துக்கு நல்லது நடக்கணும். நம்மளும் 3 மொழி இல்லை, எத்தனை மொழி வேணாலும் நம்ம குழந்தைகளும் படிக்கணும். அதன் மூலமாக தமிழுடைய திறமைகளையும் வளர்த்துக்கணும். சர்வதேச தரத்திலான புதிய கல்விக் கொள்கையில் ஏழைகள் இலவசமாக அதை படிக்கக்கூடிய வாய்ப்பை இவங்க மறுக்கக்கூடாது, தடுக்கக்கூடாதுங்கிறத நாம் வந்து பிரச்சாரமாக எடுத்துகிட்டு போகிறோம். கண்டிப்பாக இதில் எல்லாரும் பங்கெடுக்கணும். ஆன்மீகவாதிகளும் பங்கெடுக்கணும், மடாதிபதிகளும் பங்கெடுக்கணும். எங்களுக்கு நாங்கள் மடத்தை விட்டு வெளியே வர மாட்டோம், இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா சொல்கிறது தப்பு. எல்லாரும் வெளியே வந்து ஊர் கூடி தேர் இழுக்கணும். அதுதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்குது. இந்த இயக்கத்தையும் அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து இழுக்கணும். எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு இதில் கொண்டு வந்தால் தான் இங்கே ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம கொண்டு வர முடியும். அதுக்கு பிறகு தான் எல்லாரும் அடி பணிய ஆரம்பிப்பாங்க. அடியாத மாடு பணியாது, எறும்பு ஊற கல்லும் தேயும். கண்டிப்பாக நாம எல்லாம் ஒற்றுமையோடு இதை பண்ணணும் அப்படின்னா 1 கோடி கையெழுத்துங்கிறது 2 கோடியாக மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக இவங்க வந்து இறங்கி பணிஞ்சு ஆகணும், பணிஞ்சு ஆகணும். உடனடியாக நாங்கள் வந்து கொடுப்போம், நீங்கள் விருப்பப்பட்டால் படிங்கிற லெவலுக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இந்த புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைமைக்கு வந்துருவாங்க. அதனால ஒரு ஏழைக்கு வந்து தரமான கல்வியும் கிடைக்கும், இன்னொரு மொழியை படிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அவசியம் நாமெல்லாம் இதில் இந்த வேள்வியில் நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.